இரண்டு அன்னங்களும் ஒரு ஆமையும் ஒரு குளத்தில் இருந்தன. அன்னங்களும் ஆமையும் மிக நட்புடன் வாழ்ந்து வந்தன. இவ்வாறு இருந்து வரும்போது நெடும் நாள் மழை பெய்யாததால் அந்த குளத்து நீர் வற்றி போயிற்று. இதை கண்ட அன்னங்கள் இரண்டும் மற்றொரு குளத்துக்கு போக தீர்மானித்தன. அவை தங்கள் நண்பனான ஆமையை விட்டு போக மனமில்லாமல் அதை எவ்வாறு அழைத்து போவதென சிந்தனை செய்தன. கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்தன. அந்த ஆமையை அழைத்து, நாங்கள் இரண்டு பேரும் இந்த குச்சியின் இரு நுனியையும் கவ்விக்கொண்டு பறக்கிறோம். நீ அதன் நடுப்பாகத்தை உன் வாயினால் பற்றி கொண்டு வா, இடையில் வாய் திறக்காதே என்று கூறின. ஆமையும் சரி என்று அந்த குச்சியை வாயினால் பற்றி கொண்டது. அன்னங்கள் இரண்டும் இரண்டு பக்கமும் குச்சியை கவ்விக்கொண்டு பறந்தன. வானத்தில் ஆமை பறக்கும் புதுமையை கண்ட அந்த ஊரில் இருந்தவர்கள் வியப்பு தாங்காமல் கை கொட்டி ஆரவாரம் செய்தார்கள். இதை கண்ட அந்த ஆமை, எதற்காக சிரிக்கிறீர்கள் என்று அவர்களை கேட்பதற்காக தன் வாயை திறந்தது. உடனே அது பிடி நழுவி தரையில் விழுந்து இறந்துவிட்டது. இந்த விபரீத முடிவு யாருக்கும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக தான் மனதில் தோன்றுவதையெல்லாம் பேசி தீர்த்துவிடக்கூடாது என்று அனுபவசாலிகள் சொல்கிறார்கள். நன்றி.